இந்த மாதிரி முத்துனது வாங்க மாட்டாங்க, பழுத்ததெல்லாம் பச்சையாக இருக்கணும், அதுதான் வாங்குவாங்க.
ம். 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 அண்ணா வணக்கம்.
ஆ வாங்க.
உங்கள் பேர், இது எந்த ஊர், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது காமாட்சிபுரம் கிராமம், கோட்டையூர், கோட்டைப்பட்டி. இது காமாட்சிபுரம் பஸ் ஸ்டாப்பு. என் பேர் துரை. இது பொரியல் தட்டை, தட்டைப்பயிறு. நம்ம நாட்டு தட்டாங்காயிலேருந்து கொஞ்சம் அந்த ரகம். இது உழுது பார் பிடிச்சி ரெண்டு ரெண்டு விதை நடணும். ரெண்டு ரெண்டு விதை நட்டோம்னா நாற்பது நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே பூ எடுத்துடும். அறுபது நாளைக்குள்ளே காய் வந்துடும். காய் வந்துச்சுன்னா இது வந்து ஒரு கிலோ இப்போதைக்கு வந்து முப்பது ரூபா ரேட்டுக்கு விற்கிது. ஒட்டஞ்சத்திரம் மார்க்கெட்டில் தான் விற்பனை பண்ணுறோம். இது வந்து அதிகமாக வந்து கேரளாவுக்கு தான் ஏற்றுமதி ஆகுது.
இது எப்படி விவசாயம் பண்ணுறது அதை பற்றி?
அது ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா தண்ணி கட்டி ஆகணும். இது வந்து தண்ணி இதில் வர்றதுனால கொஞ்சம் தண்ணி இருந்தால் தான் பயிர் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வாடை விட்டோம்னா காய் ஒரு மாதிரி இந்த மாதிரி வெள்ளை மாதிரி மஞ்சள் மாதிரி போயிடும். அதிகமாக தண்ணி சத்து உள்ளது, நீர் சத்து இருக்கிறதுனால தண்ணி அதிகமாக தேவைப்படுறதுக்கு ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா காய் பறிக்கணும். அதை மாதிரி விட்டோம்னா முத்தி போயிடும். அதை மார்க்கெட்டில் வாங்க மாட்டாங்க. கரெக்டாக ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒருக்கா பயிர் எடுத்துக்கிட்டு இருக்கணும். அப்புறம் அது விற்பனை ஆகும்.
இது எவ்வளோ இடத்துல போட்டிருக்கீங்க?
இது வந்து ஒரு முக்கால் ஏக்கர் போட்டிருக்கோம். முக்கால் ஏக்கருக்கு வந்து ரெண்டு பக்கம் போட்டிருக்கோம். முக்கால் ஏக்கருக்கு வந்து ஒரு ஒன்றரை கிலோ விதை, ஒரு கிலோ வந்து அறநூறுவா ரேட்டுக்கு விற்கிது. ஒன்றரை கிலோ விதை நட்டால் நல்ல மகசூல் கிடைக்கும்.
தண்ணியெல்லாம் பாய்ச்சறது தானே?
தண்ணி வசதி தான்.
ம்.
இது வந்து சொட்டு நீரெல்லாம் இதுக்கு செட் ஆகாது.
ம்.
இந்த பாரு நம்ம வெங்காய பாத்தி மாதிரி பாத்தி பிடிச்சி அதில் நடணும். அதில் நட்டு தண்ணி பாய்ச்சணும்.
இடைவெளியெல்லாம் எவ்வளவு?
இடைவெளி வந்து ஒரு அடி, ஒரு அடிக்கு ரெண்டு விதை, ரெண்டு ரெண்டு விதை நட்டால் தான் கொஞ்சம் வந்து செடி வளர்கிறதுக்கு இதாக இருக்கும். ரொம்ப குறுகலாக நட்டோம்னா செடி ஒன்றோட ஒன்று பின்னிக்கும், மகசூல் நமக்கு கிடைக்காது. ரெண்டு ரெண்டு விதை நட்டோம்னா கொஞ்சம் இடைவெளி விட்டு நட்டோம்னா நல்லா தூர் அடித்து காய் சிம்பு வெடித்து வரும். சிம்பு வெடித்து அந்த சிம்புலேருந்து பூ பூத்து தான் காய்க்கும். அதனால் இடைவெளி வந்து விட்டு தான் நடணும்.
இது என்னத்துக்காக பயன்படுத்துகிறாங்க? சாதாரண தட்டைப்பயிருக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்?
அதாவது நம்ம தட்டைப்பயிர் வந்து குழம்புக்கு வச்சுக்கலாம். இது மற்ற இதுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து பொரியலுக்கு மட்டும் வச்சுக்குவாங்க ஹோட்டல் கடையில். மற்ற மாதிரி இதுகளுக்கு வந்து பொரியல் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இதாகும். பயிர் வந்து நம்ம தட்டைப்பயிர் மாதிரி முத்த விட்டுட்டோம்னா இது ருசி இருக்காது. இது வந்து பொரியல் நம்ம அவரைக்காய், இந்த பீன்ஸ் காய் அந்த மாதிரி பொரியலுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஏதோ மீன் கூட சேர்ந்து இது பண்ணுவாங்க.
இது வந்து கேரளாவில் வந்து வாங்கிட்டு போகிறவங்க வந்து அதிகமாக மீன் இறைச்சியில் சேர்த்து பண்ணுறதுக்காக வாங்குறாங்கன்னு சொன்னாங்க. இங்கே வந்து வெறும் பொரியல் மட்டும் பண்ணிக்குவாங்க, பீன்ஸ் மாதிரி அந்த மாதிரி போட்டுக்குவாங்க. இது மார்க்கெட்டு கே ஒட்டஞ்சத்திரம் மார்க்கெட்டுக்கு போகுது, அங்கே தான் வந்து விற்பனை ஆகுது. திண்டுக்கல்லை விட ஒட்டஞ்சத்திரத்தில் தான் அந்த பயிர் வந்து அதிகமாக விற்பனை ஆகுது. நட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு நாளில் பூ எடுத்துடும். பூ எடுத்து அங்கிட்டு ஒரு அந்த கொழுந்து கிள்ளணும். பூ கொழுந்து கிள்ளி விட்டால் தான் பூவே பூக்கும். அறுபது நாளில் நமக்கு வந்து இது வந்து வந்துடும். அறுபது நாளைக்கு மேலே ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் இது காய்க்கும். ரெண்டு மாதம் வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு ரெண்டு நாளுக்கு ஒருக்கா எடுத்துக்கலாம். ரெண்டு மாதம் வரைக்கும் காய்க்கும்.
இந்த பூச்சி நோய் இந்த மாதிரி
பூச்சியெல்லாம் வந்து இந்த பச்சை பூச்சி மாதிரி ஒரு பூச்சி இருக்கும். புழுவுகள் வந்து அந்த காய்க்கு உள்ளே வந்து வரும். அந்த மருந்து அடிக்காமல் விட்டுட்டோம்னா ஒரு சில காய்க்கு உள்ளே இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து உள்ளேருந்து வரும். இந்த மாதிரி இந்த மாதிரி பூச்சி உள்ளே புழு மருந்து அடிக்காமல் விட்டுட்டோம்னா இதுக்கு உள்ளேருந்து புழு வந்துடும். அதுக்கு வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கணும். அசுவினி நோயின்னு ஒன்று இருக்கும். அதுக்கெல்லாம் த ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாளைக்கு ஒருக்கா மருந்து அடிக்கணும். ஒரு வாரத்துக்கு ஒரு பத்து நாளைக்கு கழித்து உரம் விடணும். ஒம்பது மணிலேருந்து எடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு மூட்டை எடுத்திருக்காங்க. இன்னும் ஒரு மணி நேரம் எடுப்பாங்க. ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ வரைக்கும் எடுப்பாங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை நாளைக்கு இது மாதிரி எடுக்கலாம்?
கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இது வந்து ரெண்டு மாதம் வரைக்கும் காய்க்கும். ரெண்டு மாதம் வரைக்கும் காய்க்கும்.
ரெண்டு மாதம் வரைக்கும். ம்
மற்ற பயிர்களுக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல. பீன்ஸு அதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் தான் காய்க்கும்.
ம்
இது ரெண்டு மாதம் வரைக்கும் காய்க்கும். இப்போ பட்டர் தண்ணி வேணும்.
நான் தண்ணி தண்ணி வசதி தண்ணி ம் ம் ம்
தண்ணி வந்து இதுக்கு வந்து அதிகமாக தேவைப்படும். மற்ற வேளாண்மைக்கெல்லாம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதுக்கு வந்து தண்ணி அதிகமாக தேவைப்படும்.
எந்த மண்ணுக்கு நல்லா வருதுங்க?
இது வந்து செம்மண்ணுக்கும் வரும், கரிசல் மண்ணுக்கும் வரும். இது செம்மண்ணை விட கரிசல் மண்ணில் வந்து தண்ணி ஈரம் கட்டிக்கும். இதை விட அந்த கரிசல் மண்ணுக்கு நல்லா வரும்.
ஆ, சாதா தட்டைப்பயிறு வந்து காஞ்சி எடுப்பாங்க இல்லையா?
ஆமாப்பா, ஆமாம்.
இது வந்து பச்சையாகவே எடுத்துரும்.
பச்சையாகவே இருக்கும்.
ம்.
இது பொரியல் தட்டை. இது பொரியல், அப்படியே பொரியல்.
பொரியல் தட்டை நம்ம ஊர்லலாம் பயன்படுத்த மாட்டாங்க.
இது கேரளா தான்ப்பா அதிகம் போகுது.
ஆ.